அன்புள்ள குடும்பத்தினரே, அன்பான சகோதர சகோதரிகளே, குழந்தைகள் மற்றும் இளைஞர்களே. நான் அப்போஸ்தலன் ஜெயகுமாரன். இன்று ஜூன் இருபத்தி ஒன்பதாம் நாள். இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமும் ஆன பரிசுத்த திரித்துவத்தின் விழா.
கடவுளின் ஊழியத்தில் எனது கடமையின் மூலம் நான் அன்புக்கு மதிப்பளிக்கிறேன். தமிழ்நாடு மாநிலம் வேலூர் மாவட்டம். செய்தியின் பொருள். அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் பன்னிரண்டு அன்று பிற்பகல் நள்ளிரவு ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் மணிக்கு லண்டன் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் ஒரு நிமிடத்திற்குள் விபத்துக்குள்ளானது. இந்த போயிங் ட்ரீம்லைனர் விமானத்தில் இருந்த இருநூற்று நாற்பத்திரண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தொன்று பேர் இறந்தனர். ஒருவர் மட்டுமே அதிசயமாக உயிர் தப்பினார். இந்த விபத்தில் தரையில் இருந்த சிலரும் விமானத்தால் மோதியதில் குறைந்தது இருநூற்று எழுபது பேர் இறந்துள்ளனர்.
விமானம் ஒரு மருத்துவக் கல்லூரியின் விடுதியில் விழுந்தது. அங்கும் பலர் உயிரிழந்தனர். இது இந்தியாவில் நடந்த மிக பயங்கரமான விமான விபத்துகளில் ஒன்றாகும்.
ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபது இல் கோழிக்கோட்டில் ஓடுபாதையை முந்திச் செல்லும்போது ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸின் போயிங் எழுநூற்று முப்பத்தேழு ஒரு பள்ளத்தில் விழுந்தது. இதன் காரணமாக பதினெட்டு பேர் இறந்தனர்.
முதல் பைபிள் வசனத்தை பற்றி பேசுங்கள். இரண்டாம் தீமோத்தேயு அதிகாரம் நான்கு வசனம் எண் ஏழு மற்றும் எட்டு கூறியது.
நான் நல்ல போராட்டம் நடத்தினேன், என் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். எதிர்காலத்தில், நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, அதை நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்த நாளில் எனக்குத் தருவார், எனக்கு மட்டுமல்ல, அவருடைய வருகையை விரும்பும் அனைவருக்கும் தருவார். சுருக்கமான அர்த்தம், நான் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தைப் போராடினேன், என் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இப்போது நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் எனக்கும் எல்லா விசுவாசிகளுக்கும் நீதியின் கிரீடத்தை தருவார்.
கடைசி பைபிள் வசனம் பேசப்பட்டது. எபேசியர் அதிகாரம் நான்கு வசனம் எண் முப்பத்திரண்டு பேசியது. கிறிஸ்துவில் கடவுள் உங்களை மன்னித்தது போல, ஒருவருக்கொருவர் கருணையும் இரக்கமும் கொண்டவர்களாக இருங்கள், ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
சுருக்கமான அர்த்தம், ஒருவருக்கொருவர் கருணையுடனும் கருணையுடனும் இருங்கள், கடவுள் உங்களை மன்னித்தது போல, ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஜெபிப்போம். ஓ அன்னை மரியாளே. ஓ புனித ஜோசப். ஓ புனித தந்தை லியோ பதினான்கு. ஓ இயேசுவின் புனித இருதயமே. இன்று ஜூன். இது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆறாவது மாதம்.
கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். இதன் பொருள் கடவுளில் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி மற்றும் திருப்தியை கண்டறிவது.
இறுதி ஆசீர்வாத ஜெபம். இறந்தவர்களுக்கான ஜெபம். சர்வவல்லமையுள்ளவரும் இரக்கமுள்ளவருமான தேவனே, இந்த வாழ்க்கையை விட்டு வெளியேறி இப்போது உமது நித்திய பிரசன்னத்தில் இருக்கும் அனைத்து அன்பானவர்களையும் நினைவுகூர்ந்து இன்று நாங்கள் உமது முன் வருகிறோம். நாங்கள் அறிந்தவர்களுக்காகவும் நேசித்தவர்களுக்காகவும், அவர்களின் வாழ்க்கை எங்களை தொட்டது, அவர்களின் நினைவுகள் எங்கள் இதயங்களில் வாழ்கின்றன.
உமது குமாரனாகிய எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீங்கள் மரணத்தை வென்றுவிட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் அவரை நம்பியவர்களுக்கு நித்திய ஜீவனை வாக்குறுதி அளித்துள்ளீர்கள். உமது அன்பும் கருணையும் எல்லையற்றது என்று நாங்கள் நம்புகிறோம்.
அந்த இறந்த விசுவாசிகள் அனைவரையும் உமது கருணையில் ஏற்றுக்கொள்ளும்படி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மன்னிக்கப்படலாம். மன்னித்து, உமது பரலோக ராஜ்யத்தில் அவர்களுக்கு நித்திய அமைதியையும் மகிழ்ச்சியையும் வழங்குங்கள். அவர்கள் உமது ஒளியில் வாழட்டும். உமக்கு முன் சென்ற அனைவருடனும் உம்மை எதிர்கொண்டு துதிப்போம்.
ஆண்டவரே, தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து துக்கப்படுபவர்களையும் ஆறுதல்படுத்துங்கள். மரணம் இறுதியானது அல்ல என்பதை அறிந்து, உமது சமாதானத்தாலும் நம்பிக்கையாலும் அவர்களை நிரப்புங்கள். உமது உயிர்த்தெழுதலின் மூலம், நாங்கள் அனைவரும் ஒரு நாள் மீண்டும் ஒன்றிணைவோம். உமக்குப் பிரியமான வாழ்க்கையை வாழ எங்களுக்கு அருள் புரிவீராக, இதனால் எங்கள் நேரம் வரும்போது, நாங்களும் உம்மோடு நித்திய ஜீவனில் நுழைய முடியும். உம்மோடும் பரிசுத்த ஆவியோடும், ஒரே கடவுளாக, என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இதை நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். எனது யூடியூப் சேனலை மறந்துவிடாதீர்கள்.